பெண் மருத்துவர் விவகாரத்தில் ஈஷா sadhguru அதிரடி பேச்சு. அப்படி ஒரு திட்டம் கட்டாயம் வேண்டும். மேற்கு வங்கத்தில் மம்தா ஆட்சியில் நடந்து வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, மீண்டும் மீண்டும் பாலியல் கொடுமை, இதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து வந்தாலும் எந்த ஒரு பெண் பிள்ளைக்கும் இப்படி ஒரு கொடூரம் நடப்பது போல் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பயிற்சி பெண் மருத்துவருக்கு ஏற்பட்ட நிலை குறித்து ஈஷா sadhguru என்ன சொல்லி இருக்காருன்னு பாருங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தீர்வு காண மாநில அமைப்புகளை தாண்டி தேசிய அளவிலான ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கொல்கத்தா பெண் மருத்துவர் கற்பழித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து sadhguru அவர்கள் தனது கருத்தை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து உள்ளார். இது குறித்து sadhguru அவர்களின் எக்ஸ் பதிவில் கூறியிருப்பது என்னவென்றால், இந்த நாட்டில் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் மிக கொடூரமான குற்றங்களுக்கு தீர்வு காண மாநில அமைப்புகளை தாண்டி ஒரு தேசிய அமைப்பு உருவாக்கப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் இப்போது நடந்து கொண்டிருப்பது நம் நாட்டையே கேலிக்கு உள்ளாக்கும் இரக்கமற்ற செயலாகும். பாரதத்தில் துடிக்கும் இதயத்துடன் இருக்கும் குடிமக்கள் எவரும் இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. உடனடி நடவடிக்கை தேவை என கூறியிருக்கிறார். இதுபோன்ற கொடூர குற்றங்களால் ஏற்படும் பின் விளைவுகளை நாடு சந்தித்து வரும் இந்த வேளையில் இதனை கையாள அமைப்பு ரீதியிலான மாற்றம் வேண்டுமென்றே குரல்கள் ஓங்கி ஒலிக்க துவங்கியுள்ளது. பெண்களுக்கு எதிரான இது போன்ற கொடூர குற்ற வழக்குகளில் தலையிடும் அதிகாரம் கொண்ட தேசிய அளவிலான அமைப்பு நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு விரைவான நீதியையும் சிறந்த பாதுகாப்பையும் உறுதி செய்யும். பொருட்சேதமோ சாதாரண குற்ற நடவடிக்கைக்கு கிடைக்கும் தண்டனை போலவோ ஒரு பெண்ணின் பாலியல் விஷயத்தில் கொடூர பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யும் அளவுக்கு இன்றும் காம கொடூர ஆண்கள் தைரியமாக இப்படி செய்கிறார்கள் என்றால் தண்டனை அவ்வளவு குறைவுதானோ என்று தான் மக்களை சிந்திக்க வைக்கிறது. இப்படியான நிலையில்தான் ஈஷாவின் sadhguru வலிமையான அமைப்பு தேசிய அளவில் உருவாகி நேரடியாக ஈடுபட வேண்டும் என தெரிவித்து இருப்பது மக்கள் வரவேற்று உள்ளனர். சும்மா பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? உலகம் முழுவதும் நம் பக்தியை பரப்புங்கள். நம் நாடு எப்படிப்பட்ட கலாச்சாரத்தை கொண்டது தெரியுமா என ஈஷா sadhguru தமிழ்நாடு தினமாக கொண்டாடப்படும் ஜூலை பதினெட்டாம் தேதி தெரிவித்துள்ள கருத்துதான் அல்டிமேட்டாக மாறியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு தினமாக கொண்டாடப்படும் என கடந்த ஆண்டு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. அதனையொட்டி மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு தின கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. இந்த நிலையில தமிழ் கலாச்சாரம் குறித்து sadhguru அவர்கள் பேசிய வீடியோ ஒன்றை அவரின் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த தமிழ் மண், தமிழ் கலாச்சாரம், தமிழ் இசை, தமிழ் நாட்டியம், தமிழ் கலை, தமிழ் மொழி என்று எதை எடுத்தாலும் தமிழ் என்றால் பக்தி என்கிற ஒரு தெம்பு. பக்தி இல்லாமல் தமிழ் கலாச்சாரம் இல்லை. பக்தர்களின் நாடாக இருக்கின்ற தமிழ்நாட்டில் குழந்தை பிறந்தாலும் பக்தி, காது குத்து என்றாலும் பக்தி, வாழ்ந்தாலும் பக்தி, திருமணம் செய்தாலும் பக்தி, இறந்தாலும் பக்தி என்றே இருந்து வருகிறது. பக்தியிலேயே ஊறி வளர்ந்திருக்கும் இந்த கலாச்சாரம் நெஞ்சத்தில் இருக்கும் பக்தி என்ற தெம்பினால் எவ்வளவோ சாதனைகள் செய்திருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மிகவும் வளமான கலாச்சாரம் வளர்ந்து வந்திருக்கிறது. அது எவ்வளவு வளம் என்றால் மற்ற நாடுகள் கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு வளமான சமூகமும் கலாச்சாரமும் இங்கு உருவாக்கப்பட்டது.